Are you?
How are you?
அடேங்க அப்பா, கூட்டம் என்னப்பா மக்கள் இப்படி அலைக்கடலன்னு இருக்காங்க.
ஆமா, நாடகம் நடக்குது.
இங்க என்ன நடக்குது? என்ன நாடகம்?
வள்ளி திருமணம், வள்ளி திருமணம், வள்ளி திருமணம்.
என்ன நாடகம்? என்ன நாடகம்?
எக்கா எக்கோ என்னக்கா வந்த?
என்னது வள்ளி திருமணமா?
ஆமா,
அட என்னங்க ஊருக்காரங்க இவ்வளவு ஓர வஞ்சனையா இருக்காங்க.
வள்ளி திருமணம் தான் சொன்னேன், வில்லி திருமணம் சொல்லு.
எப்ப பார்த்தாலும் வள்ளிக்கு திருமணம், வள்ளிக்கு திருமணம், வள்ளிக்கு திருமணம்னா டான்ஸுக்கு எப்ப திருமணம்?
அதைத்தானே நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த மேடையில பகிரங்கமா சொல்றேன், சொல்லவா?
சொல்லுங்க.
டான்ஸுக்கும் மணி ஆடியோஸுக்கும் விடியற் காலையில திருமணம். மாப்பிள்ளை எங்கப்பா?
என்ன
அதுல எந்த சந்தேகமும் இல்ல. மணி ஆடியோஸுக்கும் திருச்சி விஜிக்கும் ஒரு உறவு உண்டு. இந்த மேடையில பகிரங்கமா சொல்றீங்க பாருங்க, கையை பாருங்க, எல்லாரும் பச்சை எதுல குத்திருக்குன்ட்டு. மைக்கை தான் பச்சையா குத்திருக்க பாத்தீங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது? மைக் செட்டுக்காருக்கும் தப்பா நினைக்க வேணாம். அதனுடைய அப்பா ஓனர் வந்து என்னுடைய பெறாத அப்பா உள்ள உட்காந்து குறுகுறுன்னு என்னையே பார்த்துட்டு இருக்காரு. முகரையா யாயா இந்த பாடுபடுத்துறீங்க அப்படின்னு. பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கையடிக்கணும், எல்லாரும்
அப்பா வாங்கப்பா, எல்லாரும் போய் கட்டி பிடிச்சி முத்த கொடுப்போம்.
கை தட்டணும்.
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன். நான் தான் முதல்ல.
முத்தே ஏய் நீ தம்பி வேணும், அமைதியா உட்காரு.
தம்பி தான் கட்டி பிடிக்கலாம்னு சொன்னேன். ஏக்கா பாசம் பாசம்
புள்ள வித்தியாசமா பிறக்கும். அதனால எல்லா மைக்கிலும் ஷார்ப்பை வை, சவுண்டை வை, அதை வை, இதை வைன்னு சொல்லணும். ஆனா அந்த மைக்குக்கு சொல்லவே தேவையில்லை.
எதுவுமே தேவை.
அதுலயும் நான் வந்தேன்னா சொல்லாம வைப்பாரு.
ஆஹா, சொல்லுங்க
இப்ப வைக்க சொல்லவா? வைங்க
ஏக்கா.
வைங்க வைங்க.
ஆத்தி
எம்கேஆர் கிளம்பிட்டானா? அப்ப நல்ல பப்புன்னு டான்ஸ் ரெண்டு பாட்டான சைடுக்கு வரணும்ல. அப்ப அந்த பயம் இருக்குல்ல திருச்சி விஜய சந்திக்க. ஏய் வாடா வெங்காயம்,
அப்படிலாம் கூப்பிட்டா அண்ணன் வர ஆகா ஆகா பாட்டு கதை பாட்டு பாடணும் எல்லாங்களா.
ஏ வாடா வெள்ளை பூண்டு. அந்த ஆக்காக்கா ஓக்கோக்கோலாம் பாட முடியாது. நாடக அமைப்பாளர் முதல்ல யாரு இன்னைக்கு? இல்ல இல்ல இவரு ஒரு பப்புனான்னு பார்த்தா என்ன பின்னாடி நின்று பாக்குறாரு? பின்னாடி பாக்குறீங்களா?
அண்ணே நீங்க அப்படியே இங்கிட்டு வந்துருங்கண்ணே, அங்கே நிக்காதீங்க.
ஹலோ ஹலோ,
வீடியோ ஓடுதுண்ணே, இங்கிட்டு வந்துருங்க.
ஆமா வீடியோ ஓடுது.
வீடியோ ஓடுது, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
வீடியோ இல்லாதப்ப வாங்க தனியா செய்வோம். அப்பா கூப்பிடியா?
நீங்க கூப்பிட்டாதான் வருவார்.
ஏ ஏங்க இரு வரேன் இரு வரேன்.
கதை பாட்டு, கதை பாட்டு பாடணும்.
ரசிகர்களெல்லாம் ஒன்று கேட்குறேன். இவ்வளோ நேரம் நான் ஆடுனேன் பாடணும்ல, ஆடுன பாடல, அப்ப சைடுக்கு வரணும்ல பப்புன்னு கூப்பிடு. எம்கேஆர் ரசிகர்கள்லாம் கூப்பிடுங்களா?
வெளியில வா.
நீங்க கூப்பிட்டாதான் அண்ணன் வருமா?
சரி எம்கேஆர் வாடா வெளியில.
அப்படி இல்ல, கதைப்பாட்டு கதைப்பாட்டு. ஓஹோ ஓஹோ.
அந்த ஓகோ கோல தான் இருக்கான். எனக்கு பிடிச்சமான பப்புனா தான் ஓஹோஹோ ஒரு மணி நேரம் பாடுவேன். இவன்லாம் பேரை கேட்டாலே பச்சை மலை அரைச்சி இதுல அப்புன மாதிரி இருக்கு எனக்கு. அப்படியா? அப்ப இவனுக்கு பாடுவோமா? சரி, உங்களுக்கு மதிப்பு கொடுத்து பாடுறேன், இவனுக்கு பயந்து பாட மாட்டேன். ஓஹோ பாடவா? ஓஹோ ஓகோ நல்லா ஓகோ ஓகோ மருதமணி மேக்காரு ஓகோ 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 ஓகோ.
தலைவா எம்கேஆர் பப்புனு பயல்கடா கொடூரமா பாபா சோவையா சாப்பிடே.
மாடு செனைக்கு தெரியுது. ஏ டான்ஸா இல்லை தெல்லி கிரு மாடாடா? ஒரு சிப்பு அரிசியை தின்னுட்டு குசி விட்டு போயிடாப்பா. எனக்கு என்னமோ நல்லா படலை. ஆளை பார்த்தா குண்டா இருக்கா,
ஆளை பார்த்தா குண்டா இருக்கா,
ஒரு சிப்பு அரிசிய ஒரு ஆள அந்த முண்டை தின்று இருக்கா. நீ எந்த போடு போட்டாலும் இங்க இருக்க வீர தமிழை யாரெடுத்து பார்க்க மாட்டேன்.
என்ன போடு போட்டாலும்
அடி தில்லாட்ட அங்கிட்டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
ஏ பில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கி.
நடைய மாத்து ஆத்தாவுக்கு எத்த தண்டி காத்து நடைய மாத்து. சிட்டான் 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 சிட்டாங்கனுக்கு இந்த சிங்கிடு சிங்கல உயிர கொஞ்சம் இறக்கு.
ஓ
அடி இடுப்பு குலுங்குதடி விஜய்க்கு இடுப்பு குலுங்குதடி இந்த ஆட்டம் ஆடுதடி உன்ன மட்டும் அடி அது மாத்திரம். அண்ணே பெட்டிக்காரண்ணே, இது இந்த பனைமரத்துல எங்கிட்ட ஏறி மொங்கு வட்ட
அண்ணே முன்னாடி ஏறி ஒட்டுங்க, நல்லா இருக்க.
சட்டிய போடலடி பாதகத்தி மகளே.
எப்படி அதை கண்டுபிடிச்ச?
தட்டி பார்க்கும்போது மிதுக்கு முதுக்குன்றதுரா. சட்டிய போடல இந்த புள்ள. நீ எங்க ரெண்டு பேத்துக்கு சட்டமே பண்ணல. உன்ன மாதிரி பார்த்து இருக்கேன் 50 போல டான்ஸுக்காரிய. ஆனா எந்த ஏய் மோத்தா
ஏய் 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 என்ன டான்ஸ்?
என்ன ஆஹா,
என்ன டான்ஸ்
நோ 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 மடு டச் நோ.
பெருத்த அவமானம்னே,
என்ன டான்ஸ்?
பெருத்த நாண்டுக்கு சாடா வெண்ணமேனே.
பெருத்த அவமானம்னே.
என்ன டான்ஸ்காரிங்கிற? வந்தது சிமெண்ட் முட்டை. அப்புறம் என்ன சொன்ன? பனைமரம், பனைமரம் கூட விஜி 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 விஜின்னு தான் ஏறும்.
ஆ
டெல்லி கிரில் மாடு.
எந்தெந்த நீ பொம்பளை உரிச்சு போட்டா 800 பேர் அன்னதானத்தில் சாப்பிட்றாங்க.
போட மானகட்ட புண்ணாக்கு. நீ தினமும் எலுமிச்சங்காயா சந்திச்சுனா அதுக்கு நானா பொறுப்பு?
ஏ மயிறு ஏய்
மயிறு கிருனா இழுத்து வச்சா போட உள்ள. நீ பெரிய ஆளு, கொண்டு வாடா.
அந்த ஓசை கொண்டு வாடா.
ஓ ஏ ஓ ஏ
இங்க கொண்டா.
ஏய் வேணாம்டா நீ போடா. அவன் ஒரு பொட்டை வரைக்கும் முண்டையாத்தான் இருப்பேன் போலையா. வந்ததுலேருந்து என்னமோ பெரிய கிடா உரிக்கிற மாதிரி தான் ஓசை காட்டார் மயிறு. நீக்குறக்காரனே 3 பேர் செத்துருக்கான்டா.
தெரியுது இல்ல அந்த பயம்?
என்ன பயம்? ஏய்
ஏய் ஏய் நான் வாயை இழுத்து வச்சு அறுத்து போடா ராதா.
வீரமுள்ள மஞ்சு வரட்டு காளை மாட்டை பிடிச்சிட்டே என் தமிழனுக்கு பழக்கம்.
ஆ குடி நல்லா
ஒன்னே மாதிரி மடுவடிச்ச பொட்டை மாட்டை பிடிச்சி எங்களுக்கு பழக்கம் கிடையாது.
நல்லா ஆம்பளை மடுவ புடுறா அன்னைக்கு.
பிடிக்க முடியாது.
புடி
இன்னைக்கு கவக்கம்பு கொண்டு வரல. இந்த விழா கமிட்டி வாங்கப்போ ஒரு மம்பட்டி எடுத்துட்டு வாங்க.
கூப்பிடு. விழா விழா கமிட்டியாளர் வாங்க வாங்க. இன்னைக்கு இவனுக்கு சுண்ணத்து கல்யாணம் பண்ணுவோம் வாங்க.
மயிறு கல்யாணம் போடி முண்டை ஓத்தா கொலையாடுதடா.
ஆளை பாரு ஆளை.
தம்பி வெட்டிக்காரன்.
அண்ணே,
ஏய் கண்டாளி மலை இங்கே வைடி.
எதுக்குடா கேமரா விட்டு போயிடுறேன்?
பிரேம் அவங்க கேமரா உனக்கு பின்ன பின்ன படம் அடிச்சாதான் தெரியும். நாட்டு நாட்டு போறேன்.
கேமராக்குள்ள அடங்குதாப்பா?
ஆனா விஜயை வச்சு அன்சீசனில் பிட்டு பணம் எடுத்து பொழைச்சுக்கங்க.
எடுத்து போடுறா. அதோட உன் குடும்பம் குளுக்கோஸ் ஆகட்டும்.
அண்ணே எடுக்க எடுக்கிற எல்லாம் அச்சடி பிரிண்டா போட சொல்லுங்கண்ணே, நல்லா இருக்கு.
ஆமா வாங்க.
சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதடி.
ஏ சொன்ன சொல்லிட்டு சுருக்குன்னு குத்துதடி. ஆஹா ஆஹா, ராதா பப்பி தானுடா, தாவுடா தாவு.
இந்த வி மலம்பட்டியில் என்னை ரெவடி முண்டையை போட்டு கொல்ல பார்க்குறீங்களாப்பா? என்னடா டேய் 250 கிலோ இருப்பாடா அவ.
வாடா நல்லா ஆம்பளை மோதுரா வாடா
தலைவா நீ சிங்கக்குடின்னு காமி தலைவா, காமி
வாடா.
போடா மொட்டு முண்டை.
நெஞ்சோட நெஞ்சு மோதுரா நல்லா ஆம்பளை.
ஏடா ஒரு பொம்பளை ஓட்டை அடிக்கிறவங்க 4 பேரும் சம்பளம் தர்ற இல்லை.
தாவு தலைவா.
ஏண்டா நீல கண்டா
எங்களாலதான் உன்னை அடிக்க முடியல, அதை அடிக்கிறது
இதுக்குன்னே ஒருத்தன் காய்ச்சப்பாட்டில் உள்ள இருக்கான்டா மருதமணி.
எவன் அவன்? அவன் குஞ்சுமணி இன்னைக்கு அறுக்கிறோம் கூப்பிடு இன்னைக்கு அவனை.
என்ன அது?
அவன் தான் லாய்க்கு உனக்கு. ஏன்னா
அவன் மேல ஏற்கனவே காண்டுல இருக்கேன், இழுத்து வச்சு அம்மியில நச்சு போடுறேன் இன்னைக்கு.
விஜய் நீ அவன் மேல காண்டுல இருக்க, அவன் முண்டை காண்டத்தோட இருக்கேன்.
ஓ ஆ ஐயா இனிமே அது காண்ட போட்டான்னா போடாட்டி என்ன?
என்ன அப்பனா நீ கட்டி பிடிக்க மாட்டியா?
ஏ போடா, என் பொண்டாட்டி யூடியூப்ல பார்த்து 7 தடவை உலகேட்ட குளத்தறிஞ்சா உனக்கு நான் என்னடி வேணும்?
தெரியுதா அது? என்னடா வேணும் தம்பி? ஏய் என்னடிங்க? ஏய் என்ன பொண்டாட்டி உனக்கு?
ஏ அட்வான்ஸ் அதாண்டி பொண்டாட்டி.
வாயை பிடிச்சு கிழிச்சு போடும் கிழிச்சு.
ஒரு முறைக்கு
என்ன வேணும் அக்கா? மரியாதையா கூப்பிடு.
அக்கா நான் நக்கிறதுக்கா நாடகத்துக்கு வர்றேன்?
அப்புறம் நக்கறதுக்கா நீ நாடகத்துக்கு போடுற?
அது அவன்டி.
கூப்பிடு அதனால. ஏய் மருதமணி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போய்.
ஏ வந்த.